மீனவர்கள் கடலோரத்தில் இருக்கக்கூடிய எந்தெந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. விரிவான விவரம்.
நிச்சயமாக கனகதாரா, தூத்துக்குடி வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான தொழிலா வந்து மீன்பிடி தொழில் வந்து தூத்துக்குடி மாவட்டத்திலே மீன்பிடி தொழில் முக்கியமான தொழிலா நடந்துகிட்டு இருக்கு. விசைப்படகு தளத்துல மட்டுமே நாளொன்றுக்கு சுமார் 5 கோடி வரைக்கும் வர்த்தகம் மட்டுமே நடைபெறுகிறது விசைப்படகு மீன்பிடி தொழில் மூலமாக. இந்த தொழிலை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில மட்டுமே ஏறத்தாழ நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகுகளை நம்பி 10,000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து இந்த தொழிலை நேரடியாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மாவட்டம் முழுவதும் அதுவும் பாத்தீங்கன்னா வேம்பார்ல இருந்து பெரியதாழை வரைக்கும் இந்த மீன்பிடி தொழிலானது கடற்கரையோர பகுதியில வந்து நாட்டு படகுகளையும் விசைப்படகுகளையும் மீன்பிடிக்கிற தொழில் வந்து நடந்துகிட்டே இருக்கு. இது ஏறத்தாழ மாவட்டம் முழுவதும் நேரடியாக மறைமுகமாக 50,000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து இந்த தொழிலை சார்ந்திருக்கிறாங்க. கடந்த இதை ஏற்கனவே இந்நிலையில வந்து வங்கக்கடல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு உருவாகியிருக்கு. இதன் காரணமாக தூத்துக்குடி உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் 23 மாவட்டங்களுக்கு வந்து கனமழை பெய்யலாம் அப்படின்னு சொல்லி வானிலை மையம் வந்து எச்சரிக்கை விடுத்தது. அந்த அடிப்படையில வந்து மன்னார் வளைகுடா குமரி கடல் பகுதியில வந்து கடல் பகுதியில் வந்து காற்றழுத்தம் அதிகமா இருக்கும். 35 கிலோமீட்டர்ல இருந்து 55 கிலோமீட்டர் வரை வந்து காற்று வந்து வேகமா வீசக்கூடும் அப்படின்னு வானிலை மையம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கு. அதனால இந்த மீனவர்கள் வந்து கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் வந்து மீன்வளத்துறை சார்பாக நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகு மீனவர்களுக்கு வந்து அறிவுறுத்தி இருக்கிறாங்க. மறு அறிவிப்பு வர வரைக்கும் மீனவர்கள் வந்து இந்த கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே கடந்த இந்த அறிவிப்பு காரணமாக 4 நாட்களாக விசைப்படகு வந்து 275 விசைப்படகு வந்து தூத்துக்குடி விசைப்படகு களத்துல இருக்கு. அதில் அந்த விசைப்படகுகள் வந்து கரையில் தான் நிறுத்தி வைக்கப்படுறது. மேலும் இப்போ காற்று அதிகமாக வீசி வரதுனால இப்போ தூத்துக்குடி, தருவைக்குளம், மணப்பாடு, அமலை நகர், இனிகோ நகர், புதிய கடற்கரை பகுதி உள்ளிட்ட பகுதியில் உள்ள நாட்டு படகுகளும் வந்து இந்த ஃபைபர் படகுகள் உள்ளிட்ட பகுதிகளும் வந்து இன்னைக்கு மீன் பிடிக்க வந்து கடலுக்கு செல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதனால இந்த பகுதியை சார்ந்த 10,000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து மீண்டும் தங்களுடைய வந்து பொருளாதார ரீதியாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்துருக்கிறாங்க. தொடர்ந்து 4வது நாளாக மீன்பிடிக்க போகாதனால மீனவர்கள் வந்து தங்களுடைய வலைகளை பராமரிப்பது, படகுகளை வந்து சீரமைக்கிற போன்ற பணிகளை மேற்கொண்டு வராங்க. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இசக்கிராஜா.